Good morning friends. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா குன்னூரில் இருக்கோங்க. ஸ்ட்ராபெர்ரி ஃபார்ம் பார்க்க வந்திருக்கோம். குன்னூர் ஸ்ட்ராபெர்ரி ஃபார்ம் உள்ளே போகலாம். போயிட்டு பேசுகிறேன் நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. இந்த ஃபார்முக்கு எதிரில் பார்த்தீங்கன்னா நல்லா வியூ நல்லா இருக்குங்க. நல்லா ஃபுல்லாக டீ எஸ்டேட்ஸு, மலை அப்படியே பார்க்குறதுக்கே நல்லா இருக்க இடம். இந்த ஃபார்மில் வந்து ஸ்ட்ராபெரிஸ், ஃப்ரெஷ் ஸ்ட்ராபெரிஸ் அண்ட் வேறு நிறைய ப்ராடக்ட்ஸ் கிடைக்குதுன்னு சொன்னாங்க. அதனால தான் இங்கே போகிறோம். போய் பார்க்கலாம். உள்ளே போனால் தான் தெரியும் என்னென்ன இருக்குன்னு. இந்த ஃபோட்டோலேயே பார்த்தீங்கன்னா எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குங்க ஸ்ட்ராபெரி பார்க்கறதுக்கு. அப்படியே பாருங்கள், வியூ நல்லா இருக்குங்க. இங்கேருந்து பார்த்தா நல்லா க்ரீனிஷாக இருக்குது. இந்த ஃபார்ம் இருக்க ரோட்டில் பாருங்கள், எதிரிலே ஒரு மேஃப்ளவர் மரம். எவ்வளோ பூ, எவ்வளோ ஃப்ளவர்ஸ் பாருங்கள், லாவெண்டர் கலரில் செமையாக இருக்குது பார்க்கறதுக்கு. அப்படியே உள்ளே போகலாங்க, ஃபார்முக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபார்முக்குள்ளே வந்துட்டாங்க. செடியெல்லாம் பார்த்தீங்களா குட்டி குட்டியாக இருக்குது. இது இதெல்லாம் ஸ்ட்ராபெரி பழச்செடி தான். இப்போ இந்த ஸ்ட்ராபெரி இதில் எப்படி வரும் அப்படின்றத பற்றிலாம் விளக்கம் சொல்லுவாங்க இங்கே இருக்கிற ஸ்டாஃப் ஒருத்தர். கேட்கலாம், கேட்டு பார்த்தா தெரியும் தெரியும்.
இது வந்து நம்ம இந்த ஹைப்ரிட் ஃப்ரூட்டுக்கு யூஸ் பண்ணுற எந்த கெமிக்கல்ஸும் யூஸ் பண்ணாமல் ஆர்கானிக் பிளான்டேஷன் தான் இது ஃபுல்லாகவே. ஆர்கானிக்னா நம்ம வந்து யூஸ் பண்ணுறது கொக்கோ பீட்ஸு, கவு பீட்ஸ். கொக்கோ பீட்னா தேங்காய் நாரோடைய வேஸ்டேஜ், அப்புறம் கவு பீட்ஸ், அதெல்லாம் வந்து மண்ணு கூட மிக்ஸ் பண்ணுவோம். பூச்சியெல்லாம் வராமல் இருக்க கேர்டு, லெமன், நீம், டர்மரிக்கு, சீயக்காய் அதெல்லாம் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து பதினஞ்சு நாள் வைக்கும்போது அது ஒரு எசன்ஸாக மாறும். அது கூட வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி தண்ணி மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணும்போது பூச்சி வராமல் இருக்கும், பிளான்ட் நல்லா வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதுக்கு டெம்பரேச்சர் வந்து செவன்டீன் டு டுவெண்ட்டி டூ தான் நல்ல டெம்பரேச்சர். அதே மெயின்டைன் பண்ணுறதுக்காக தான் இந்த க்ரீன் மேட் போட்டிருக்கோங்க. இந்த க்ரீன் மேட்டில் இந்த ஒயிட் ஷீட் தான் மெயின் ஷீட்டு மேலே போட்டிருக்கிறது. அது வந்து யூவி ஷீட்டுன்னு சொல்லுவாங்க. அது யூவியை ப்ரொடெக்ட் பண்ணி நமக்கு தேவையான இந்த பிளான்ட்டுக்கு என்ன டெம்பரேச்சர் தேவையோ அதை மட்டும்தான் கொடுக்கும். ஈக்குவலாக எல்லா பிளான்ட்டுக்குமே ஸ்ப்ரெட் பண்ணி கொடுப்பாங்க. இந்த பிளான்ட்டோட லைஃப் டைம் வந்து இருபது மாதம் மட்டும்தான். இருபது மாதத்துக்கு அப்புறம் நம்ம அந்த பிளான்ட் எல்லாம் எடுத்துகிட்டு புதுசாக பிளான்ட் வைக்குவோம். அது வந்து வளர்ந்து ஃப்ரூட் கொடுக்கறதுக்கு மூணு மாதம் ஆகும். மூணு மாதத்துக்கு அப்புறம் தான் ஃப்ரூட் வரும். அதுக்கப்புறம் பதினேழு மாதம் தொடர்ந்து கொடுக்கும். பதினேழு மாதத்துல நமக்கு வந்து விண்டர் சீசன் மட்டும் அதிகமாக ஃப்ரூட் கிடைக்கும். மழை காலம் வெயில் காலத்தில் ஃப்ரூட் இருக்கும், கொஞ்சம் கம்மியாக கிடைக்குங்க. அப்படி எங்கள்கிட்ட எங்கள்கிட்ட கிடைக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி ஸ்ட்ராபெரியில் வைனு, காஸ்மெட்டிக்ஸ், ஜாம் இந்த மாதிரி ப்ராடக்ட்டுக்காக யூஸ் பண்ணிக்குவோம். இது பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு மணி பிளான்ட் மாதிரி தான். ஃப்ரூட்டு வளர்கிறதுக்கு முன்னால் ஒரு பிளான்ட்லேருந்து பத்து பதினஞ்சு கொடி வளர ஆரம்பிக்கும். அந்த கொடியிலே வேர் வரும். அந்த வேர் எடுத்து நம்ம எம்டி பாட் பக்கத்துலேயே வச்சுட்டு அதை எடுத்து கிளிப் குத்தும் போது ஒன்றரை மாதத்துல அது பேபி பிளான்ட்டாக வளரும். அதை கட் பண்ணி நம்ம வேறு ஃபார்முக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டு இதெல்லாம் மதர் பிளான்ட்லேருந்து ஃபுட் எடுக்க ஆரம்பிச்சுக்குவாங்க. இது வந்து ஃபுட்டை வந்து ரூட்லேருந்து எடுத்துக்காது, லீஃப்லேருந்து தான் எடுத்துக்கும். அதனால இதுக்கு வந்து நம்ம எல்லாமே ஸ்ப்ரே தான் பண்ணி விடுவோம். வேருக்காக ட்ரிப்ளிகேஷன் வாட்டர் கொடுப்போங்க. இது டுவெல் சென்டிமீட்டர் தான் க்ரோ ஆகும், அதுக்கு மேலே க்ரோ ஆகாது, படர்ந்து போகும். இது வந்து ஹைட்ரோபோனிக் மெத்தடில் பண்ணுறது. ஹைட்ரோபோனிக்னா நம்ம தண்ணியும் எருவையும் மட்டும் பேஸ் பண்ணி வளரும், மண் இல்லாமல் வளரக்கூடியது ஹைட்ரோபோனிக் மெத்தடு. உள்ளே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மண்ணில் தான் வளரும். இது வந்து நம்ம இந்த coco peats, cow peats, water base மட்டும் பண்ணி வளர்றது ஹைட்ரோபோனிக் மெத்தடுன்னு சொல்லுவோம்.
சரிங்க, thanks.
Thank you.
இந்த ஃபார்ம் உள்ள பார்த்தீங்களா எப்படி இருக்குது செடிங்க? ஸ்ட்ராபெரி செடியெல்லாம் வரிசையாக அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அடுக்கு அடுக்காக இருக்குதுங்க. ஸ்லோப்பாக இருக்குது இந்த இடம். அதில் அப்படியே ஒவ்வொரு ஸ்டெப்பாக இருக்குது. ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் அப்படியே வரிசையாக வச்சுருக்காங்க. பார்த்தா ஏதோ கீரை மாதிரி தான் இருக்குது இந்த செடி. ஆனால் பழம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. சம்மர் டைம்னால கம்மியாக தான் வருமா அது. பச்சையாகவும் இருக்குது, ரெட்டிஷாகவும் இருக்குது. இந்த ஸ்ட்ராபெரி செடிங்களுக்கு இரிகேஷன் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் தண்ணி தேவைப்படும் போல இருக்குது. பைப் லைன் போகுது அப்படியே. ஆனால் நிறையாலாம் ஊற்றுறது இல்லைங்க, அப்படியே ஸ்ப்ரிங்கிள் தான் பண்ணுறாங்க. ஷா ஹேண்ட் ஷவர் மாதிரி வச்சுருக்காங்க. அந்த ஷவரில் தான் ஸ்ப்ரிங்கிள் பண்ணுறாங்க. அது மூடி வச்சுருக்காங்க இது போட்டு பிளாஸ்டிக் கவர். உள்ள அதிகமாக தண்ணி ஊறக்கூடாது போல இருக்கு. குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஃப்ரூட்டுங்க இது, ஸ்ட்ராபெரி ஃப்ரூட். இந்த ஃபார்மில் பார்த்தீங்கன்னா நான் ஸ்ட்ராபெரி மட்டும்தான் கிடைக்கும்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா நிறைய ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்காங்க. இதுலேருந்து தயாரித்த ப்ராடக்ட்ஸ் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு போகும்போது. இந்த ஸ்ட்ராபெரி செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடி டைப்பு தாங்க, ஹைட்டெல்லாம் வளர்றதில்ல, அப்படியே அகலமாக தான் போகுது வளர்ந்துக்கிட்டு. இது பார்த்தீங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ் வச்சுருக்காங்க, யார் பண்ணுறாங்க, இந்த இந்த இடத்தோட ஓனர் டீட்டெயில்ஸ் இதெல்லாம். ஒரு ஹாஃப் ஏக்கருங்க, அதில் தான் பண்ணுறாங்க. எல்லாருமே வரலாங்க இங்கே, எல்லாமே அலோவ் பண்ணுறாங்க, எல்லாத்தையும் ஃப்ரீ தான். ஆனால் வந்து பார்த்துட்டு ஃபார்ம் ஃப்ரெஷ் ஸ்ட்ராபெரிஸும் வாங்கிட்டு போகலாம். இந்த ஃபார்ம் ஒட்டி பார்த்தீங்கன்னாவே அப்படியே ஷாப் இருக்குங்க வெளியிலேயே அவங்களுது. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரியிலேருந்து தயாரிக்க தயாரித்த ப்ராடக்ட்ஸ் நிறைய இருக்குது.
அந்த ஐஸ்கிரீம்
எல்லாம் பாருங்க அப்படியே.
ஹேர் பேக் போட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு.
இதெல்லாம் ஒயின்ஸுங்க, ஸ்ட்ராபெரி ஒயின். இதெல்லாம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி இதை இது பண்ணதெல்லாம் கூட வச்சுருக்காங்க. அதெல்லாம் ரேட் அதிகமாக. அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா அது எல்லாமே க்ரீம் தான், ஃபேஷியல் க்ரீம், ஸ்ட்ராபெரியிலேருந்து வர க்ரீமு, அப்புறம் லிப் பாம், இதெல்லாமும் இருக்குது.
சோப் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது நிறையா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹோம்மேட் சோப்ஸுங்க, நிறைய இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது ஹோம்மேட் சோப்பில். இது எல்லாமே ஸ்ட்ராபெரியிலேருந்து வந்து செய்கிற காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் தாங்க. எவ்வளோ ப்ராடக்ட்ஸ் இருக்குது காஸ்மெட்டிக்ஸில். இது வந்து ஸ்ட்ராபெரி ஃபேஷியல் க்ரீமுங்க. இந்த ஷாப்பை ஒட்டியே பாருங்கள் இருக்குது, அப்படியே ஃபார்மு கீழே தான் ஷாப். இந்த ஸ்ட்ராபெரி ஃபார்ம் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா குன்னூரில் பர்லியார்ன்ற இடத்துல இருக்குங்க. இந்த டால்ஃபின் நோஸ் போகிற வழியிலே இருக்குது. டால்ஃபின் நோஸ்ன்றது ஒரு நல்ல டூரிஸ்ட் ஸ்பாட், அது போகிற வழியில இருக்குது. கூகுளில் போய் குன்னூர் ஸ்ட்ராபெரி ஃபார்ம்னு போட்டிங்கனாவே சர்ச் பண்ணாவே வந்துடுங்க அட்ரஸ்லாம். வர்றது வந்து ஈஸியானது தான், ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது ரூட்டு. பாருங்கள் அந்த செடிங்களுக்கெல்லாம் எப்படி தண்ணி விட்றாரு பாருங்கள், ஸ்ப்ரே தான் பண்ணுறாரு. கம்மியான தண்ணி தான் தேவைப்படுது இதுக்கு. முதலே சொன்ன மாதிரி ஸ்ப்ரேயிங் தான், நிறையா தண்ணியெல்லாம் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ், எப்போ ஊட்டி வந்தாலும் எல்லோரும் அப்படியே குன்னூரில் ஒரு ஸ்டாப் பண்ணி இங்கே டால்பின் நோஸ் போகிற வழியில் இருக்கிற அந்த ஸ்ட்ராபெரி ஃபார்ம் வந்து பாருங்கள். ஃபார்ம் ஃப்ரெஷ் ஸ்ட்ராபெரி வாங்கிட்டு இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் பிடிச்சிருந்தா எல்லாம் வாங்குங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்லீப்பிங் லேடி வியூ பாயிண்ட்ற இடத்துக்கு வந்திருக்கோங்க.
நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஸ்லீப்பிங் லேடி வியூ பாயிண்டில் இருக்கோங்க. பாருங்க, அப்படியே காமிக்கிறேன்.
அந்த மலை இப்போ தெரியுது பாருங்கள், அப்படியே அதுதாங்க ஸ்லீப்பிங் லேடி. ஒரு பெண் வந்து உருவம் படுத்திருக்க மாதிரி தெரியுது. அதனால தான் இந்த இடம் வந்து ஸ்லீப்பிங் லேடி. இங்கேருந்து வியூ தெரியுது நல்லா, அதனால் இது வியூ பாயிண்ட். இந்த சைடும் வியூஸ் எல்லாம் நல்லா இருக்குது இங்கேருந்து பார்க்கறதுக்கு. டெலஸ்கோபிக் வியூ பாயிண்ட்னு போட்டிருந்ததுங்க. ஆனால் டெலஸ்கோப் இல்லை, ஆனால் வியூ நல்லா இருக்குது இங்கேருந்து. நானே இந்த கேமராலேருந்து உங்களுக்கு வியூ ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குங்க. இந்த பாயிண்ட் நல்லா இருக்குங்க பார்க்கறதுக்கு. இந்த வியூ பாயிண்ட்டு கீழே பாருங்கள், சாக்லேட் ஃபேக்ட்ரி இருக்குங்க. அப்புறம் யூக்கலிப்டஸ் ஆயில் ஃபேக்ட்ரி ரெண்டுமே இருக்குது. கொக்கோ சீட்ஸுங்க இதெல்லாம். இதில் இருந்தால் சாக்லேட் மேனுஃபேக்சரிங் பண்ணுறது, பவுட்ரு பண்ணிக்கிறாங்க. அடுத்தடுத்த ஸ்டேஜஸ் இருக்குது. இந்த மிஷினரிஸை பார்த்தாவே நமக்கு தெரியுது சாக்லேட் மேனுஃபேக்சரிங்கில் எப்படி அடுத்தடுத்த ஸ்டேஜஸ் வருது அப்படின்றது. கிரைண்ட் பண்ணுறது, அடுத்தது லிக்விட் மாதிரி வருது. அது அதுக்குன்னு தனியாக மிஷினரி இருக்குது. இது பார்த்தாவே தெரியுது நமக்கு ஓரளவுக்கு எப்படி சாக்லேட் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்கன்றது. கடைசியாக பார்த்தீங்கன்னா அதில் ரொட்டேட் ஆகுது அப்படியே சாக்லேட் லிக்விடாக, லிக்விட் ஃபார்மில் அதுலேருந்து எடுத்துட்றாங்க கடைசியாக. அவ்வளோதான். இங்கே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் சாக்லேட்ஸ் எல்லாம் இருக்குங்க. இங்கேயே மேனுஃபேக்சர் பண்ணி விற்கிறாங்க.
யூக்கலிப்டஸ் ஆயிலை நாங்கள் இங்கே தயாரிக்கிறோம். முப்பது வருஷமாக தயாரித்து சேல் பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரி.
இந்த யூக்கலிப்டஸ் மாத்திரம் இல்லை, உங்களுக்கு இப்போ பெயின் கில்லர் இருக்குது, மைக்ரேன் ஆயில் இருக்குது, எல்லாமே நாங்கள் இங்கே தயார் பண்ணுறோம், ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணுறோம்.
ம்.
இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாமே டிஸ்டிலேஷன் ப்ராசஸில் பண்ணுறது.
ம்.
அதாவது மெட்டீரியல் போட்டு பாயில் பண்ணி அதை ஆவியை கொண்டு வந்து கண்டென்ஸ் கண்டென்சேஷன் பண்ணுறது.
ம்.
இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ யூக்கலிப்டஸ் ஆயில் லீவ்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த காஞ்சி பழுத்து கீழே விழுது பார்த்தீங்களா, இதில் தான் இப்போ யூக்கலிப்டஸ் ஆயில் தயாரிக்கிறோம். இதுக்கு நீலகிரி ஆயில் சொல்லுவாங்க. எப்படி பண்ணுறது பார்த்தீங்கன்னா, அந்த ட்ரம்மோட கெப்பாசிட்டி முந்நூறு கிலோ கெப்பாசிட்டி இருக்குது. இந்த மூடியை கழட்டிட்டு முந்நூறு கிலோ லீஃப் போட்டோம்னா ஒரு இரநூறு லிட்டர் தண்ணி உள்ளே போட்டுட்டு நல்லா டைட்டாக சீல் பண்ணிடணும். இதோட ஆவி வெளியே போகக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா டைட்டாக சீல் பண்ணிவிட்டு நம்ம இதை பாயில் பண்ணும்போது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இது வந்து இலையெல்லாம் வெந்து ஸ்டீம் மாத்திரம் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்.
ம்.
இந்த பைப் வழியாக ஸ்டீம் ப்ரெஷர் குக்கர் மாதிரி நல்லா ஃபோர்ஸாக வர ஆரம்பிக்கும்.
ம்.
அப்போ என்னன்னா உங்களுக்கு இந்த பைப்பு ஹீட் ஆகிட்டு பைப்புக்குள்ளே ஆவி இருக்கும், அதனால் பைப்பு ஹீட் இருக்கும். இதை நம்ம வந்து அப்படியே விட்டுட்டோம்னா உங்களுக்கு ஸ்டீம் மட்டும் தான் வெளியே போயிட்டே இருக்கும். அதனால இப்போ டேங்க் ஃபுல்லாக தண்ணி வச்சு இதை கூல் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆட்டோ ஃபுல்லாக கூல் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது என்னென்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதிலே அந்த கண்டென்சரில் அப்படியே அந்த ஸ்டீம் கன்வெர்ட் ஆகி வரும்போது உங்களுக்கு அப்படியே லிக்விடாக மாறி இங்கே இந்த பாத்திரத்தை வந்து விழுகும்.
ம். ம்.
இதில் வந்து ஆயில் தண்ணி சேர்ந்து விழுகும். ஆயில் ஃப்ளோட் ஆகி தண்ணி கீழே விழுகும். ஏன்னா ஆயிலோட டென்சிட்டி கம்மி, தண்ணியோட டென்சிட்டி ஜாஸ்திங்கனால ஆயில் வந்து மேலே ஃப்ளோட் ஆகும். மேலால மட்டும் எடுத்துக்குவோம். இது வந்து யூக்கலிப்டஸ் ஆயில்.